ஏன்பா இவ்வளோ சோகமாக நின்றுட்டுருக்கீங்க? என்னாச்சு?
அத ஏன் கேக்குறீங்க?
சரி, கேட்கல, விட்டுறவா?
<laughs> கை கால்லாம் வலிக்குது.
சரி.
உடம்பெல்லாம் ஒரே வலிக்குதா?
சரி.
அது மட்டும் இல்லாத தலையெல்லாம் வலிக்குது.
ஐயையோ!
பசிச்சாலும் சாப்பிட முடியல.
ஆ.
சாப்பிடலான்னு பார்த்தாலும் பசிக்கல.
சரி, அப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லையா?
ஆமா.
பரவாயில்லையே, உடம்பு சரியில்லைனாலும் ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்கீங்க. சரி, நான் ஒரு விஷயம் சொன்னால் ஃபாலோ பண்ணுறீங்களா? உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நான் உங்களுக்கு ஒரு ஹெல்த்தி டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். சொல்லட்டுங்களா? கேட்குறீங்களா?
ஓகே, சொல்லுங்கப்பா.
இப்போது உங்களுக்கு இப்போ மாற்றி மாற்றி வயிறு வலிக்குது, தலை வலிக்குது, உடம்பு சோர்வாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அதுக்கு வந்து நம்ம டெய்லியுமே ஒரு சில விஷயங்களை ரெகுலராகவே ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? அது என்னென்ன விஷயம்னா, டெய்லி நம்ம சாப்பிட்றோமா, சாப்பிட்ற போது டெய்லி ஒரு வேளையாவது வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பாடாக நம்ம எடுத்துக்கணும். எந்த ஃப்ரூட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, டெய்லி ஒரு வேளை ஃப்ரூட்ஸ் மட்டும் நீங்கள் சாப்பிடணும். அப்போ உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும், சரியா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா, டெய்லி 2 வேளையுமே காலையிலையும் குளிக்கணும், நைட்லேயும் குளிக்கணும். அதே மாதிரி டெய்லி 2 வேளையுமே ப்ரஷ் பண்ணணும். காலையிலையும் ப்ரஷ் பண்ணணும், நைட்டு சாப்பிட்டு முடிச்சு தூங்குறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணிட்டு தான் தூங்கணும். அதே மாதிரி நம்ம உடல் கழிவுகள் இருக்கு இல்லையா, மலம் சொல்லுவோம் இல்லையா, அதை என்ன பண்ணோம், 2 வேளையுமே நம்ம மலம் கழிக்கணும். நம்ம உடல் கழிவுகளை மலம் மூலியமாக தான் நம்ம உடம்பு வந்து வெளியேற்றும். ஸோ 2 வேளையுமே நீங்கள் பாத்ரூம் போயிட்டு வரணும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணால் 3 வேளை நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அந்த 3 வேளை சாப்பிட்றது எது கிடைச்சாலும் நம்ம சாப்பிட்டே இருப்போம், அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 வேளையும் நீங்கள் எப்படி சாப்பிட்ணும்னா, உங்களுக்கு நல்லா பசி எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும். பசி எடுக்காமல் வயிறு ஃபுல்லாக இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி வேஸ்ட்டாக தான் போகும், சரியா? அதே மாதிரி நான் ஒரு நாளைக்கு 40 நிமிஷம் நீங்கள் வாக்கிங் போகணும். நீங்கள் சுகர் இருந்தாலும் சரி, சுகர் இல்லைனாலும் சரி. இப்போ எல்லாம் சுகர் இருக்கிறவங்க மட்டும்தான் வாக்கிங் போகணும்னு சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் டெய்லி 40 நிமிஷம் நீங்கள் நடக்கணும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணால் மூச்சு பயிற்சி செய்யணும். மூச்சு பயிற்சினா breathe in breathe off yoga பண்ணிடுவாங்களே, கண்ணை மூடிட்டு பண்ணுவோம் இல்லையா, அந்த மூச்சு பயிற்சியை ஒரு நாளைக்கு வெறும் 5 நிமிஷம் பண்ணால் போதும், சரிங்களா? அதுக்கப்புறம் அறுசுவை உணவுகள் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இனிப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அறுசுவையுமே டெய்லி ஒரு வேளையாவது எந்த வழியிலையாவது நம்ம சாப்பிடணும். அறுசுவையும் நம்ம சாப்பாட்டில் கலந்து இருக்கிற மாதிரி தான் நம்மளோட சாப்பாடு சாப்பிடணும், சரிங்களா? அதுக்கப்புறம் 7 நாளைக்கு ஒரு தடவை என்ன பண்ணா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சனி நீராடு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை நம்ம யாராவது ஃபாலோ பண்றோமா? ஷாம்பு போடுறோம், குளிக்கிறோம், ஹேர் வாஷ் பண்றோம், போய்கிட்டே இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. வாரத்துல 7 நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்க நல்லா நல்லெண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிக்கணும். செக்குல ஆடின நல்லெண்ணெய் இருந்தா இன்னும் பெஸ்ட். அந்த நல்லெண்ணெய் என்ன பண்ணா உச்சி தலையில நல்லா தேய்க்கணும். அதே மாதிரி உங்க தொப்புள்ள எல்லாம் நல்லா தேய்ச்சி குளிக்கும் போது உங்க உடம்பு செம்ம ஃப்ரீயா ஆக்டிவா இருக்கும், மைண்டும் ரிலாக்ஸா இருக்கும், சரியா? அதை விட முக்கியமான விஷயம், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக தூங்கணும் நைட்டில், சரிங்களா? 10 மணிக்கெல்லாம், 10 அல்லது 9:30க்கெல்லாம் மொபைலு, டிவி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு காலையில் 5 மணி வரைக்கும் நல்லா நீங்கள் தூங்கணும். ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். அந்த தூக்கத்தை ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறோமா? இல்லையே. 11 மணிக்கு தான் நம்ம சீரியல் பார்க்குறோம், 11 மணிக்கு தான் நம்ம ஆன்லைனில் வரோம், 11 மணிக்கு தான் நம்ம எல்லாமே செய்கிறோம், சரியா? அப்போ நம்ம தூக்கம் போகும்போது நம்ம உடம்புல உள்ள எல்லா பார்ட்ஸுமே என்ன ஆகிடும்? வீக் ஆகிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம கிட்ட 9 கெட்ட பழக்கங்களை நம்ம விட்டுடுவோம், சரிங்களா? அது என்னென்ன கெட்ட பழக்கங்கள் தெரியுமா? நம்ம மது குடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, புகையிலை போடக்கூடாது, நைட்ல நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அதிகமான டீ காஃபி குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், அந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் ரைஸ் அதெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போனீங்கன்னா ஹெல்த்தி ஃபுட்ஸ் மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். இந்த மாதிரி 9 வகையான கெட்ட பழக்கங்களை நம்ம என்ன பண்ணணும். அதில் முக்கியமான பழக்கம் என்னென்னா, அதிக நேரம் நம்ம டிவி பார்க்கவோ, அதிக நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறதோ, அதிக நேரம் லேப்டாப் பார்க்குறதோ, இதெல்லாம் இருந்தாலுமே நம்ம உடம்பு என்ன பண்ணுன்னா வீணாயிடும், சரிங்களா? நம்மளோட உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸுமே என்ன ஆகும்னா ஆக்டிவாக இருந்துட்டு இருக்கும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அது ரொட்டேஷனில் போய்கிட்டே இருக்குது, சரியா? ஸோ அதுக்கு நம்ம கொஞ்சமாவது ரெஸ்ட் கொடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 10 தடவை 10 முறை நம்ம தோப்பு கரணை போடணும். சிட்டப்ஸ் சொல்கிறோம் இல்லையா? இப்போ நிறைய ஸ்கூலில் ப்ரேயர் டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா சிட்டப்ஸ் போட வைக்கிறாங்க. That is not a punishment, ஓகேவா? அது பனிஷ்மெண்ட் கிடையாது, அது ஒரு எக்ஸசைஸ், ஒரு யோகா, சரிங்களா? ஸோ நீங்கள் 2 காதையும் நல்லா பிடிச்சி பிள்ளையார்கிட்ட மட்டும் ஒரு 3 தோப்பு கரணை போட்டால் பத்தாது, 10 தோப்பு காரணம் ஒரு நாளைக்கு நீங்கள் போடணும். இந்த ரெகுலராக நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நம்ம உடம்பும் சரி, நம்மளோட மைண்டும் சரி பயங்கர ஆக்டிவாக இருக்கும். நம்ம எப்பயுமே எப்படி இருக்கலாம், எனர்ஜெட்டிக்கான பர்சனாக இருக்கலாம். ரெண்டாவது, நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக, நம்ம நல்லா தூங்கி எழுந்து நம்ம நல்லா உற்சாகமாக இருக்கிறோம்னா நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் எந்த ஒரு லேசினஸுமே வராது. இது இல்லாமல் நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம யாருமே தண்ணி குடிக்கிறதில்ல. ஸோ நிறைய தண்ணி நம்ம எடுத்துக்கணும். தண்ணியாக உங்களால் குடிக்க முடியலனா ஜூஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம ஃபாலோ பண்ணலைனாலும் இந்த வீடியோ பார்க்குற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இனிமேலாவது இதில் ஒரு 1-2 பழக்கத்தையாவது நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை பார்த்து நமக்கு பின்னாடி வர நம்ம குழந்தைங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். இப்போ எங்கள் ஸ்கூலில் இது எல்லாமே நாங்கள் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சிட்டப்ஸ் எல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாக்கிங் போடுறதும் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை பார்க்குற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க, சரிங்களா? ஸோ நம்மளும் ஒரு ஆரோக்கியமான லைஃப்பை நம்ம வாழ முடியும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We will meet you next video. Bye friends. Thank you.